இன்றைக்கி ஃபில்லர் வைக்க ஆசை அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிற Siragadikka Aasai சீரியல்லாம் நடக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சும்மா அப்படி கதையில் வந்து இந்த சீதா கல்யாண ட்ராக்கை நோக்கி தள்ளுவோம் கதையை அப்படின்னு தள்ளிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ பணம் கிடச்சா இல்லையா அப்படின்னு வந்து விஜயா வேணும்னு கிளம்பிட்டு இருக்க ரோஹிணியை போட்டு மிரட்டி, அதில் முன்னாடி நைட்டு தூங்கும் போதே வந்து ரோஹிணியை வந்து மனோஜ் கூட தூங்க விடாமல் மனோஜ் அவங்க அப்பா கூடலாம் தூங்க வச்சுட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பணத்தோடு நீ வரல அப்படின்னா நீ வந்து இதுக்கப்புறம் இவங்க கூட அந்த கடைக்கெலாம் ஷோரூமுக்குலாம் போக முடியாதுங்கிறாங்க. காலையிலேயே அப்செட் பண்ணிட்டாங்க. எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேச மாட்டியான்னு கேட்டால் ஸ்ருதி கால் பண்ணி கொஞ்சம் நேரில் பார்க்கவா அப்படின்ட்டாங்க. ஸோ வித்யா கால் பண்ணி பார்க்கவான்ட்டாங்க. ஸோ வித்யாவை பார்க்கறதுக்காக இப்போ வந்து ரோஹிணி போயிட்டு நான் போய் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பணம் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி வித்யா பணம் கொடுக்க போவதில்லை அப்படின்னு தான் தோணுது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா ரவி கிட்டக்க எப்படியாச்சும் வந்து நம்ம ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம்னு திருப்பி திருப்பி அதையே பேசிக்கிட்டு இருக்க, அவர் அது முடியாது முடியாதுன்னு அவரும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் ரெண்டு பேரும் பாட்டு கேட்டு அதுக்கப்புறம் வந்து ரொமான்ஸ்லாம் பண்ணுறாங்க. கேட்கும் போதே ஒரு மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் கல்யாண வாழ்க்கைனா அப்படி தான் பாஸ், ஒரு நேரம் சண்டை போடுவாங்க, அடுத்த நேரம் சமாதானம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஹோட்டலுக்கு இன்டீரியர்லாம் என்ன கலரில் டிசைன் பண்ணணும்னு கேட்டால் சொல்ல மாட்டேறான் என்கிட்ட ரவி, நீங்கள் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கன்னு மீனாட்ட சொல்ல, மீனா நேக்கா கேட்டு ப்ளூ கலருங்கிறத கண்டுபிடிச்சி சொல்லிடுறாங்க. அதுவும் ஒரு பக்கம் நடக்குது. இதுக்கு நடுவில் முத்தோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன பண்ணால் சீதாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சே தீரணும்னு ஒரு இடத்துக்கு போனால் அங்கே 50 வயசுக்காரர் ஒருத்தர் வந்து அவருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் கூட வம்பு பண்ணிட்டு நேராக உள்ளார போனால் ஒரு ஜாதகம் சூப்பராக செட் ஆகுதுங்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அருணோட ஜாதகம். அருணோட அம்மா அங்கே வர இவர் பேசாமலே ஜாதகம் செட் ஆனால் போதாது, பையன் நல்லவனாக இருக்கணும் அப்படின்னு வந்துடுறாரு. நீயே நல்லவன் இல்லையப்பா, கல்யாணம் பண்ணிக்க முதலாம், இப்போ தானப்பா நல்லவனாக இருக்க, டைம் கொடுப்பா சான்ஸ் கொடுப்பான்னா அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை அவர். அப்புறம் அவர்கிட்ட இன்னொருத்தர் டிரைவராக இருந்தவர் அவர்கிட்ட வந்து பேசுகிறாரு, என் பையன் துபாயில் இருக்கான், அவன் நல்லா படித்த பையன், அவனுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்க்குறோம் அப்படிங்கும் போதே கூட வந்திருக்க ஒரு ஆள் கூப்பிட்டு போயிட்டு அந்த பொண்ணு வந்து ஒரு போலீஸ்காரரை லவ் பண்ணுது, அதனால் இது செட் ஆகாதுன்னு சொல்ல, வேற ஒரு பொண்ணு இப்போ பையனை லவ் பண்ணுதாமேப்பா அந்த பொண்ணு, அது செட் ஆகாது அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. ச்சே அப்படின்னு ஆயிடுச்சு இப்போ முத்துவுக்கு. இந்த எல்லா கலையபரங்களுக்கும் இடையில இப்போ வந்து ஸ்ருதி கிட்ட பணம் கேட்கலாம் போகிறாங்க. பாவம் ரோஹிணி எல்லா இடத்துலையும் பல்பு வாங்க போகிறாங்க. அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.